அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள். சரி, நம்ம நேரத்துல தடைகளை பத்தி பார்த்தோம். தடைகள் தொடராக வந்தா எப்படி விளைவுகள் காண்றது, சமாந்தரமாக வந்தா எப்படி விளைவுகள் காண்றதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப பார்க்க போறது ஒரு மின் கம்பியோட சரியா ஒரு பேட்டரியை இணைச்சிட்டோம்னு சொன்னா, மின்கலத்தை இணைச்சிட்டோம்னு சொன்னா மின்னோட்டம் பாயும். அந்த மின்னோட்டம் காண்ற கேள்விகள் வந்தா எப்படி பாக்குறேன்னு சொல்லி பார்ப்போம். அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, இப்படி ஒரு 6 தடையுடைய ஒரு கம்பி எடுத்திருக்காங்க. அதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மின்கலத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தொடுத்து விடுறாங்க. அந்த மின்கலத்துல வோல்டேஜ் வந்து வீண்டு எடுத்துக் கொள்வோம். அப்ப கட்டாயம் வந்து ஒரு கம்பியை ஒரு மின்கலத்தோட பேட்டரியோட இணைச்சா என்ன செய்யும், கட்டாயம் மின்னோட்டம் பாயும். மின்னோட்டம் வந்து எங்க எப்பயும் என்ன செய்யும்னு சொன்னா மின்கலத்தோட நேர்முனைவுல இருந்து என்ன செய்யும்னு சொன்னா பாயும். அப்ப இப்படித்தான் என்ன செய்யும், மின்னோட்டம் பாயும். அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, இந்த விக்கும் ஐக்கும் ஆருக்கும் இடையிலான ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு சொன்னா வந்து வி சமன் I ஆர்ன்னு சொல்ற ஒரு சமன்பாடாக இருக்கு. அப்ப இங்க வீண்டு சொல்றது அந்த மின்கலத்துல அந்த மின்னழுத்த வேறுபாடு, அதை குறிச்சு கொள்ளுங்க. கட்டாயம் என்ன செய்யுங்க, இது எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, ஒரு கொப்பில அல்ல ரப் சீட்ல எழுதி வச்சு கொள்ளுங்க வந்து சரியா. அப்ப வீண்டு சொல்றது வந்து மின்னழுத்த வேறுபாடு. அப்ப அதை அளக்கிற அலகு வந்து வோல்டேஜ் கேபிட்டல் வி. அது மாதிரி ஐந்து சொன்னா வந்து அதான் மின்னோட்டம் நம்மட. அப்ப இவருக்கு என்ன வரப்போகுது, மின்னோட்டத்தில் இருக்கிற அலகு வந்து அம்பியர், தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்து ஆறுன்னு சொன்னா இப்ப படிச்சது வந்து தடை, அதால இருக்கிற அலகு வந்து ஓம். அப்ப விக்கும் ஐக்கும் ஆருக்கும் இடையிலான தொடர்பு வந்து எவ்வளவு வரைக்கும் போகுதுன்னு சொன்னா வந்து வி சமன் என்ன இறக்க போகுது, வி சமன் ஐஆர் ஆக இருக்க போகுது. இப்போ உதாரணமாக கவனிச்சுக்கொள்ளுங்க, எப்படி கேள்வி வரேன்னு சொன்னா வந்து உதாரணமாக வந்து ஒரு 8 ஓம் தடையை வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து உதாரணமாக ஒரு 16 வோல்டேஜ் பெத்திக்கு குறுக்கே வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தொடுக்காங்க. அப்ப தொடுத்த கட்டாயம் என்ன செய்யும், மின்னோட்டம் பாயும். எக்ஸாம்பிள்ல வந்து என்ன கேட்பான், மின்னோட்டம் யாதுன்னு சொல்லி கேட்பான். அப்ப என்ன செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சமன்பாடு VIR சம்பந்தப்பட்ட சமன்பாடு என்ன, வி சமன் IR. அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப வி எவ்வளவு தந்திருக்கான், 16 வோல்டேஜ். அப்ப ஐ தான் கேள்வி. அப்ப ஆர் எவ்வளவு, 8 ஓம். சரியா? பெருக்கி பாரு, இங்கெல்லாம் வந்து என்ன செய்யும், பிரிப்படும். அப்ப ஐ எவ்வளவு, 16 இங்கில் 8 அம்பியர். 16 8 பிரிச்சிங்கன்னு சொன்னா எவ்வளவு வரப்போகுது, 2 அம்பியர். இப்படிதான் என்ன செய்யறது, மின்னோட்ட கேள்விகள் காண்றது வந்து இது ஆக இலகு வந்து. சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா இது என்ன தனியாக வந்து ஒரு தடை. இப்ப தடைகள் என்ன சமாந்தரமாக வந்துச்சுன்னு சொன்னா எப்படி மின்னோட்டம் காண்றதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. இப்படிதான் எக்ஸாம்ல கேள்வி வரும். இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப கேள்வி வந்து மின்கலத்திலிருந்து வெளியாகிற மின்னோட்டம் ஐ என்னன்னு சொல்லி கேட்பான். அப்ப தெளிவாக விளங்கணும் நீங்க. அப்ப கவனிச்சு கொள்ளுங்க வந்து இங்க பாருங்க வந்து முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா இவ்வாறான கேள்விகள் வந்தா இந்த தடைகளுக்கு விளைவுல கண்டுறணும். அப்ப நீங்க என்ன எம்சிக்குள்ள வந்தா இந்த விளைவுல கொண்டீங்களான்னு சமணதெல்லாம் போட்டு செய்யறல, உங்களுக்கு இலகுவா விளங்கப்படுத்திருக்கேன், கண்ணால பார்த்து செய்யற மெத்தட். ஏன் ரெண்டும் என்ன சமதடைகள் என்ன செஞ்சிருக்கு வந்து சமாந்தரமாக வந்திருக்கு. அப்ப ரெண்டு தடைகள் சமாந்தரமாக வந்திருக்கு, ரெண்டும் ஒரே பெருமானம் சொன்னா எது நான் ஒன்றை பிரிச்சிங்கன்னு சொன்னா இங்க விளைவுல எவ்வளவு வரப்போகுது அந்த ரெண்டுக்கும் அது நான் ஒன்றை ரெண்டா பிரிச்சிங்கன்னா 6 ஓம் வரப்போகுது. அப்ப இதுக்கு என்ன செய்யுங்க, வி சமன் ஐஆர் பிரதிடுங்க.
அப்ப வி சமன் IR பிரதிட்டீங்கன்னு சொன்னா வி வந்து சாரி 30 வோல்டேஜா, 30 வோல்டேஜ், ஐ தான் கேள்வி. அப்ப கேட்பா மின்கலத்துல இருந்து வெளியாகிற மின்னோட்டம். சரியா? அப்ப ரெண்டுக்கும் விளைவு கண்டிருக்கீங்க எவ்வளவு? 6. அப்ப பெருக்கி படுற 6 வந்து இங்கால வந்து என்ன செய்யுன்னு சொன்னா வந்து பிரிப்படும். அப்ப ஐ சமன் 2 வரப்போகுது. 30 6 பிரிச்சிங்கன்னு சொன்னா எவ்வளவு வரப்போகுது? 5 அம்பியர் வரப்போகுது. சம்டைம் வந்து கேள்வி இங்க இதால போற மின்னோட்டத்தை கேட்டான்னு சொன்னா உதாரணமாக இது I1 எடுத்திருக்கேன்னு வைப்போம். அப்ப I100 எவ்வளவு வந்து 5 அம்பியர். அப்ப கேட்டிருக்கேன் I1 என்னன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதாவது வந்து இந்த ஒரு தடையினூடாக போற மின்னோட்டம். அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, இங்க இருந்து போற மின்னோட்டம் எவ்வளவு வரைக்கும் போகுது? 5 அம்பியராக இருக்க போகுது. இதாலே 5 அம்பியர் தான் போக போகுது. இப்ப பாருங்க, ரெண்டு தடைகளுமே என்ன சமமாக இருக்கு. அப்ப ரெண்டு தடைகளும் சமமாக இருந்தா கவனிச்சு கொள்ளுங்க, எதுனான ஒன்றை வந்து என்ன செய்யுங்க வந்து அந்த ரெண்டு தடைகளும் சமமாக இருந்தா என்ன செய்யும்? இந்த 5 அம்பியர்ல இதுல அரைவாசி போகும், இதுல அரைவாசி போகும். அப்ப இதால எவ்வளவு போகும்? 2.5 அம்பியர் போகும். இதாலையும் வந்து என்ன செய்யும்? 2.5 அம்பியர் போகும். வந்து திருப்பி என்ன செய்யும்? ரெண்டு சேர்ந்து 5 அம்பியராக இதால போய் இப்படி சுத்திட்டு இருக்கும். அப்ப I1 எவ்வளவுன்னு கேட்டா எவ்வளவு வரும்னு சொன்னா 2.5 அம்பியர் வரும். சரியா? அப்ப இப்படி கேள்விகள் வந்து என்ன செய்யும்னு சொன்னா மின்னோட்டம் காண்ற இதுல வரும். வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா வந்து அதை வந்து என்ன செய்யுங்க கட்டாயம் பார்த்துக் கொள்ளுங்க. சரி, அப்ப மின்னோட்டம் காண்றது இவ்வளவுதான் வந்து இதுல பெருசா ஒன்றும் இல்லை. சரி, நான் வந்து ஆரம்பத்துல வந்து விளங்கப்படுத்தினேன் வந்து தடைகள்ல 3 வகையான தடைகள் காணப்படும். வந்து ஒன்று நிலையான தடைகள், அதுக்கு என்ன பிக்சட் பெருமானம். சரியா? இன்னொன்று மாறும் தடை, அடுத்தது இன்னொன்று ஒளிக்கு உணர்திறனுடைய ஒரு தடைன்னு சொல்லி பார்த்தோம். இந்த நிலையான தடையை பத்தி விளங்கப்படுத்தினேன் தானே. இதை நீங்க கடையில வாங்கக்குள்ள உண்மையாகவே இதுல பெருமானம் குறிக்கப்பட்டிருக்காது. சரியா? அதுல வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா கவனிச்சுக்கணும். இப்படி ஒரு அமைப்புல என்ன செய்யும்னு சொன்னா அந்த நிலையான தடைகள் காணப்படும். இதுல வந்து 4 நிறவளையங்கள் காணப்படும். விளங்குதா? 4 நிறவளையங்கள் காணப்படும். அப்ப உதாரணமாக என்ன செய்யணும்னு சொன்னா இவ்வாறு ஒரு நிறவளையம், இவ்வாறு ஒரு நிறவளையம், இவ்வாறு ஒரு நிறவளையம் காணப்படும். இவங்க 3 பேரும் பக்கத்து பக்கத்துல காணப்படுவாங்க. கொஞ்சம் தள்ளி இன்னொரு நிறவளையம் காணப்படும். இந்த நிறவளையங்களை வச்சு தான் வந்து என்ன செய்வீங்கன்னு சொன்னா வந்து நீங்க இந்த தடை நிலையான தடைகளோட தடை பெருமானத்தை அறிவீங்க. அப்ப என்ன நான் சொன்னது வந்து இந்த கடைகள் வாங்குற தடை நிலையான தடைகளுக்கு அதுல பெருமானம் குறிக்கப்பட்டிருக்காது. உதாரணமா பேட்டரி ஒன்று வாங்கினீங்கன்னு சொன்னா மணிக்கு போடுறது 1.5 வோல்டேஜ்னா அந்த பேட்டரியில குறிக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த நிலையான தடைகளை குறிக்கப்பட்டிருக்காது. அதுல வந்து நிறவளையங்கள் காணப்படும். அந்த நிறவளையங்களை வச்சு தான் நாம என்ன செய்யறோம்னு சொன்னா அதுல தடைகள்ற பெருமானத்தை நாம் அறிகிறது. அப்ப அது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். உதாரணமாக முன்னுக்கு இருக்கிறது, உதாரணத்துக்கு ஒருனா இது சிவப்பு கலரா இருக்கி, இது வந்து நீலம் இருக்கி, இது வந்து பச்சையாக இருக்கி, இது வந்து வெள்ளி சொல்ற நிறத்தை குறிக்கப்பட்டிருக்கு. இப்ப என்ன செய்வான்னு சொன்னா எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு வந்து கவனிச்சு கொள்ளுங்க வந்து இதுகள் உதாரணமாக இங்கால என்ன நிறங்கள், இங்கால ஒரு பெருமானம் தருவான். ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு வகையான பெருமானம் தருவான். உதாரணமாக முதல்ல எதை தரான்னு சொன்னா நீளத்தை தாரான். நீளத்துக்கு வந்து எவ்வளவு தாரான்னு சொன்னா 1 தாரான். அடுத்தது தாரான் என்ன சிவப்புக்கு தாரான், சிவப்புக்கு 3. அடுத்தது எதை தாரான்னு சொன்னா பச்சை தாரான், அதுக்கு 2 தாரான். அது மாதிரி வெள்ளிக்கு எவ்வளவு பெருமானம் தாரான்னு சொன்னா உதாரணமாக சதவீதம் தருவான். இதுக்கு ஒன்று 10ன்னு தருவான், அல்லது எப்படி தருவான்னு சொன்னா 10ன் 1ன்னு சொல்லி தருவான்.
சரியா? ஒன்று 10% சொல்லி தருவான், அல்லது 10-1 சொல்லி தருவான். நீங்க 10% எடுத்துக்கொள்ளுங்களா. இதுக்கு தந்திருக்கிற பெருமானம் 10%. மற்ற எல்லாத்துக்கும் நீலத்துக்கு 1, சிவப்புக்கு 3, பச்சைக்கு 2. சரி, இப்படி தந்து ஓட்டு முதலாவது என்ன செய்வான்னு சொன்னா இந்த தடையிட தடை பெருமானத்தை கேட்பான். தடை பெருமானம் எப்படி காண்றேன்னு சொன்னா தடை பெருமானம் இந்த 4 வகையான நிறவலயங்கள் இருக்கும். வந்து தடை பெருமானம் எதை குறிக்கும்னு சொன்னா முதல் 3 நிறவலயங்கள் தான் என்ன செய்யப்பட போது வந்து அதுல தடை பெருமானத்தை குறிக்க போகுது. அப்ப ஓடருக்கு எழுதுங்க. முதலாவது என்ன சந்திரிக்காம வந்து கவனிச்சு கொள்ளுங்க. முதலாவது இருக்கிறது முதலாவது நிறவலயம் சிவப்பு, ரெண்டாவது இருக்கிறது என்ன நீலம், மூணாவது இருக்கிறது பச்சை. இப்ப முதலாவது முதலாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் அவன் இங்க என்ன நம்பர் தரணும் அதை தூக்கி அப்படியே போட்டுக்கொள்ளுங்க. முதலாவது சிவப்பு, சிவப்புக்கு தந்த பெருமானம் எவ்வளவு 3. ரெண்டாவது எவ்வளவு நீலம், இப்ப நீலத்துக்கு தந்த பெருமானம் எவ்வளவு வந்து 1. இதை போட்டீங்களா? ஓகே. அடுத்தது மூணாவது வர நிறவலயத்துக்கு இவ்வாறு அவன் தார நம்பரை போடுறல, அதுக்கு பதிலா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா 1 பெருமானம் வந்தா ஒரு சைபரை போடணும் வருது, 2 வந்தா 2 சைபர், 3 வந்தா 3 சைபர். எத்தனை பெருமானம் வருதோ அத்தனை சைபரை போட்டுக்கொள்ளணும். முதலாவதுக்கு அவன் தாராதே பெருமானம், சிவப்புக்கு 3 சந்திரிக்கான் 3 போட்டிருக்கேன், நீளத்துக்கு 1 சந்திரிக்கான் 1 போட்டிருக்கேன். மூணாவதுக்கு தான் என்ன 1 சொன்னா 1 பெருமானம் வந்திருந்தா ஒரு சைபர். அப்ப பச்சைக்கு எத்தனை சந்திரிக்கான் 2, அப்ப 2 சைபரை போட்டு விடணும். இதை கூட்டி எழுதிட்டீங்கன்னு சொன்னா 3100 தான் வந்து என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா இந்த தடையில தடை பெருமானமாக இருக்க போகுது. அடுத்தது கேட்பான் வந்து கவனிச்சுக் கொள்ளுங்க. ரெண்டாவது இதுல வரக்கூடிய கேள்வி வந்து இந்த தடையில பொருதி பெருமானம் எவ்வளவுன்னு சொல்லி கேட்பான். பொருதி பெருமானத்துக்கு எதை பார்க்கணும்னு சொன்னா நாலாவது நிற வலயத்தை பார்க்கணும் வந்து. அப்ப உண்மையாகவே இந்த தடைக்கு இருக்கக்கூடிய பெருமான வீச்சு எவ்வளவு 3100. அதுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா நாம எது பார்க்கற 10 வீதம்னு சொன்னா சதவீதம் பார்க்கற. அப்ப 3100க்கு இப்ப 10ன்னு சொன்னா என்ன செய்யுங்க, சதவீதம் சொன்னா என்ன செய்யுங்க, 100க்கு பார்த்துட்டீங்கன்னு சொன்னா வந்து இந்த இதுக்கு தாரத்துக்கு என்ன செய்யுங்க 100ஆல பிரிச்சுடுங்க. பிரிச்சுட்டு எவ்வளவு வரப்போகுது, இங்க 2 சைபர், இங்க 2 சைபர். அப்ப என்ன அறிக்க போகுதுன்னு சொன்னா வந்து 310 ஓம் தான் வந்து என்ன அறிக்க போகுதுன்னு சொன்னா இதற்கான பொருதி பெருமானமாக இருக்க போகுது. அடுத்தது இதுல கூடுதலா இன்னொரு கேள்வி கேட்பான் வந்து இந்த தடைக்கு இருக்கக்கூடிய பெருமான வீச்சு எவ்வளவுன்னு சொல்லி கேட்பான். பெருமான வீச்சுன்னு சொன்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. நம்ம ஆரம்பத்துல தானே பிக்சட் பெருமானம், அதுல இருந்து முதலாவது என்ன செய்யறேன்னு சொன்னா இதை கழிச்சலூரு, எதை பொருதி பெருமானத்தை. அப்ப எவ்வளவு வந்து 3100 ஓம்ல இருந்து என்ன செய்யுங்க 310 ஓம கழிச்சல் போடுங்க. அது தொடக்கம். அடுத்தது என்ன செய்யறேன்னு சொன்னா இதோட இதை என்ன செய்யற கூட்டி எழுவுறது. அப்ப 3100 பிளஸ் 310 ஓம் இவ்வளவு வரப்போகுது. அப்ப 3100ல இருந்து 310 கழிச்சிங்கன்னு சொன்னா எவ்வளவு வரப்போகுது கழிச்சு பாருங்க. இப்ப கவனிச்சுக்கொள்ளுங்க, சைபர்ல இருந்து சைபர் போனா சைபர், இங்கே உள்ள கடமை நீங்கன்னு சொன்னா 9ல இருந்து 1 போனா எவ்வளவு வரப்போகுது, சரி 10ல இருந்து 1 போனா எவ்வளவு வரப்போகுது 9 வரப்போகுது. அப்ப இங்கே எவ்வளவு வரைக்கும் 30 இருக்கு, 30ல இருந்து 3 போனா எவ்வளவு வரப்போகுது வந்து 27 வரப்போகுது. அப்ப 2790 ஓம்ல இருந்து இதில் அதை கூட்டிங்கன்னா எவ்வளோ வரப்போகுது? 100ஓட 310 கூட்டினீங்கன்னு சொன்னா 3410 ஓம். உண்மையாகவே இந்த தடைக்கு இருக்கக்கூடிய பெருமான வீச்சு வந்து தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. வந்து 2790 ஓம்ல இருந்து 3410 ஓம். அதாவது பெருமான வீச்சுன்னு சொல்றது ஆக குறைஞ்சதிலிருந்து ஆக கூடினது எவ்வளவு வரையும் இருக்கும். அப்ப ஆக குறைஞ்சது என்ன, நம்ம காண்ற தடை பெருமானத்திலிருந்து அந்த பிரதி பெருமானம் காணுவோம் தானே, இந்த பெர்சன்டேஜ் வச்சு காண்றோம் தானே, அதை கழிச்செழுவுற அது தொடக்கம் வந்து என்ன செய்யணும், மற்றதுல கூட்டி எழுவுற அதே பெருமானத்தை. அப்ப இதான் என்ன அறிக்க போகுதுன்னு சொன்னா இந்த தடைக்கு இருக்கக்கூடிய பெருமான வீச்சாக என்ன செய்யப்பட போகுதுன்னு சொன்னா இருக்க போகுது. அப்ப ஓட்ட மின்னியல்ல கூடுதலாக வரக்கூடியது இவ்வளவுதான் உங்களுக்கு வரப்போகுது. கட்டாயம் என்ன செய்யுங்க, ஈஸியா செய்ய நல்லா படிச்சு வந்து நல்லா என்ன செய்யுங்க செய்து கொள்ளுங்க. கட்டாயம் வந்து நான் இதுக்கு பிறகு என்ன செய்யணும், குரூப்ல வந்து இது சம்பந்தமாக வந்த தடைகள்ல மின்னோட்டம் காண்டத்துல வந்து பாஸ் பேப்பருக்கு அதை அப்லோட் பண்ணணும். கட்டாயம் என்ன செய்யுங்க செய்து பாருங்க. அது மாதிரி 10ஆம் ஆண்டாக்கள் இருந்தால் என்ன செய்யுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன செய்யுங்கன்னு சொன்னா கட்டாயம் அந்த குரூப்ல வந்து என்ன செய்யுங்க இணைச்சி கொள்ளுங்க. ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.